Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் நம்ம சுகாதாரத்துறையிலேருந்து வெளியே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அறிவிப்பில் வந்து staff nurse, radiographer, data entry operator இப்படி பல்வேறு பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் குறைந்தபட்சமாக எயித்து, டென்த்து, டுவெல்த்து படித்தவங்கலேருந்து டிப்ளமோ டிகிரி படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு அருமையான வேலைவாய்ப்பு. ஸோ இந்த வேலைவாய்ப்பில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான கல்வி தகுதி என்ன, இதற்கான மாத சம்பளம் எவ்வளவு, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, latest government schemes, அதாவது அரசு வேலைவாய்ப்புகள் மற்றும் அரசு திட்டங்கள். அரசு திட்டம் அப்படின்னும் போது குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமு, அதேமாதிரி இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டம், இது மாதிரியான பல்வேறு அரசு திட்டங்கள் பற்றின தொடர்ச்சியான அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்.
ஸோ இதுதான் இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் வந்துட்டு தேசிய நலவாழ்வு குழுமம் அவங்க மூலமாக தான் இந்த வேலை அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. இதில் என்னென்ன பதவி, அதற்கான வேகன்சிஸ் என்ன, இதெல்லாம் நம்ம பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து இடைநிலை சுகாதார பணியாளர், mid level health provider. So number of vacancy மூணு கொடுத்துருக்காங்க இந்த பதவி. அதுக்கு அடுத்து வந்து செவிலியர், ஸ்டாஃப் நர்ஸு. ஸோ இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு. இந்த ரெண்டு பதவிக்குமே கல்வி தகுதி என்ன அப்படின்னா செவிலியர் பட்டய படிப்பு, அதாவது டிஜிஎன்எம் பண்ணியிருக்கணும், அல்லது செவிலியர் பட்டம் பிஎஸ்சி நர்சிங் பண்ணியிருக்கணும். ஸோ இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. இவங்க வந்து தமிழ்நாடு செவிலியர் மற்றும் தாதியர் குழுமத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒருங்கிணைந்த பாடத்திட்டம் அதில் படித்தவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இவங்களுக்கான கல்வி தகுதி. இந்த பதவிக்கு மாத சம்பளம் பதினெட்டாயிரம். அடுத்து வந்து துணை செவிலியர், auxiliary nurse midwife A N M. So இவங்க வந்து கல்வி தகுதி வந்து plus two with two years auxiliary nurse midwife course பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, மற்றும் தமிழ்நாடு நர்ஸ் அண்டு மிட்வைஃப் கவுன்சில் வழங்கிய பதிவு சான்றிதழ். ஸோ இதுவும் இவங்களுக்கான முக்கியமான தகுதி. இந்த பதவிக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மாத சம்பளம் பதினாலாயிரம். அடுத்த பதவி மருத்துவமனை பணியாளர், ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். ஸோ இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு. இவங்களுக்கு வந்து குறைந்தபட்சமாக எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எயித்து அப்படிங்கிறது மினிமம். அதுக்கு மேலே நீங்கள் டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ படிச்சிங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்கன்னா அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கு மாத சம்பளம் இதுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு. ஸோ இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனை அடுத்து இன்னும் ஒரு மூன்று பதவிகளுக்கான இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இதில் என்னென்ன பதவி அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து ஆடியாலஜிஸ்ட், ஸ்பீச் தெரபிஸ்ட். ஸோ இதுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்க வந்து bachelor in audiology and speech therapy. So okay, B S C speech and hearing from R C I recognised institute. So இதான் இவங்களுக்கான கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரம். அடுத்து வந்து data entry operator, number of vacancy ஒன்று. இவங்க வந்து எனி டிகிரி படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். One year P G diploma in computer application, type writing, English and Tamil. So இது வந்து எனி டிகிரி படிச்சுட்டு P G diploma in computer D computer application பண்ணியிருக்கணும். டைப்பிங் வந்து தமிழ், இங்கிலீஷ் வந்து லோயர் பண்ணியிருந்தாலே போதும், இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இவங்களுக்கான மாத சம்பளம் பதிமூணாயிரத்தி ஐநூறு.
அடுத்த பதவி ரேடியோகிராஃபர். ஸோ இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு கொடுத்துருக்காங்க. As per M R B norms B Sc radiology. So இவங்க வந்து பிஎஸ்சி ரேடியாலஜி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து மாத சம்பளம் பதிமூன்றாயிரத்தி முந்நூறு. அடுத்த பதவி மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி நாலு கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி eighth standard. So minimum eighth படிச்சிருக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் டென்த்து டுவெல்த்து படிச்சீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த பதவிக்கான மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. ஸோ இந்த பதவிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்ஹெச்எம் ஸ்கீமில் ஒப்பந்த அடிப்படையிலான பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அன்றைக்கு மாலை ஐந்து மணிக்குள்ளே நம்ம அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணோம். இதற்கான அந்த விண்ணப்பங்கள் வந்து சிவகங்கை மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இருக்குது. ஸோ அந்த அப்ளிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சரி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் தகுந்த ஆவண நகல்களுடன் மேலே குறிப்பிட்டுள்ள இணை இயக்குநர் அலுவலகத்தில் பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள் நம்ம வந்து நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ இந்த அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரியும் பார்த்தலாம். மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், நேரு பஜார், சிவகங்கை. ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து அந்த கடைசி தேதிக்கு முன்னால் அனுப்பணும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சுகாதாரத்துறை சார்ந்த அந்த கல்வி தகுதி உள்ள விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. அதே நேரத்தில் உங்களுக்கு பல்வேறு விதமான பணிகள் கொடுத்துருக்காங்க. ரேடியோ, அதாவது audio audiologist, data entry operator, radiographer, இது மாதிரி ஒரு சுகாதாரத்துறை சார்ந்த பல்வேறு பதவிகளுக்கு சிவகங்கை மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அது பக்கத்தில் இருக்க மாவட்டத்தை சேர்ந்தவங்களாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
ஸோ இந்த சுகாதாரத்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.